நான் ஆக்சுவலாக நடித்து இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஏன், what happen? கிடைக்கலையா வாய்ப்பு, இல்லை எதனால?
கண்டிப்பாக கிடைக்கல.
இல்ல இந்த அப்ரூவலுக்கு என்ன எதிர்பார்க்கறாங்க?
மேபி என்ன வேணாலும் இருக்கலாம். எனக்கு நெகட்டிவ் ரோலே தெரியாது. நான் எப்பயும் சிரிச்சுட்டே இருப்பேன், உனக்கு தான் தெரியும்.
ஆமா,
நான் கேட்டேன் டேரக்டர் சார், சார் எனக்கு எப்படி சார் வில்லி செட் ஆகும் அப்படின்னு. இல்லை மேடம், நீங்கள் ஒன்றுமே வேண்டாம்.
குடும்பத்தினர் உன்னை திரும்பி பாக்குற மாதிரி தெரியலையே, அது ஏன் அந்த மாதிரி?
கண்டிப்பாக இல்லை.
ஏன்னா நீங்க சொல்வீங்க
ஆனால் நாங்கள் பெங்களூர்ல நம்மளை கூப்பிட்டு வேலை கொடுப்பானா, ஹைதராபாத்ல கொடுக்குறானா?
இல்ல.
உடனே அவங்க கோச்சிக்கிட்டாங்க. ரெண்டு நாள் என்கிட்ட பேசவே இல்லை.
ம் ஓ
ரொம்ப ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தில் இருக்கேன்னு வா அப்படின்னு சொல்லி அட்ரஸ், ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்தாரு.
ம்
போனா
ம்
விஜயகாந்த் சாரோட ஆஃபீஸ் வந்து பாண்டி பஜார்ல.
ஓகே.
அப்போ பாண்டி பஜார்ல அவரோட ஆஃபீஸ்.
ம்
டெய்லி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அழகான நடிகை. இவங்களை பத்தி சொல்லணும்னாக்கா நைன்டிஸ்ல பார்த்தாக்கா கதாநாயகியா பெரிய திரையில வந்து இன்னைக்கு சின்ன திரையிலும் வலம் வந்து கொண்டிருக்கிற ஒரு லவ்லி ஆக்ட்ரஸ் நம்ம Balambika தான் வந்திருக்காங்க. வணக்கம் பாலா.
வணக்கம்.
ஓகே பாலா, நீங்க ரொம்ப பிஸியா போயிட்டு இருந்த எல்லாம் பார்த்தா எல்லா சேனல் வச்சாலும் நீ தான், எல்லா சீரியல்ஸ்லும் நீ தான் ராக்கிங். சிலர்ல பார்த்தா வில்லியா முறைக்கிற, சிலர்ல பார்த்தா சிரிச்சு பாவமா இருக்க. இப்போ எந்த டிவி சேனல் அவ்வளவா காணும் ஏன்?
நான் ஆக்சுவலாக நடிச்சு இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஏன் what happen? கிடைக்கலையா வாய்ப்பு, இல்லை எதனால?
கண்டிப்பாக கிடைக்கல.
ம்
சேனலில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஆர்டிஸ்ட்டை.
ஓகே.
இப்போ நான் வந்து சீரியல் பண்ணிட்டு இருந்த டைமில் வந்து டைரக்டர், மேனேஜர், ப்ரொடியூசர் தான் நம்மளை ஆர்டிஸ்ட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இப்போ அதெல்லாம் போய் சேனலில் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம நடிக்க முடியும்.
அதாவது சேனல் அப்ரூவல் ஏதோ சொல்றாங்க. ஆ
ஆமாம். இப்போ கூட முந்தானேத்து கூட ஒரு சேனல்லேருந்து எனக்கு ஃபோட்டோ கேட்டாங்க, அனுப்பிச்சி வச்சேன், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ
என்னன்னு தெரியல. மேபி எல்லாம் வந்து இப்போ கேரளாலேருந்து வராங்க, ஹைதராபாத்லேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க. நம்மளெல்லாம் பார்த்து புளிச்சு போச்சான்னு எனக்கு தெரியல.
இல்ல அப்படி இருக்கும் போது சி எல்லா ரெகுலரா பார்த்த ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட போட்டோ அனுப்புன்னு கேட்கறது அதுவே முதல் தவறு.
ம்
ஏன்னா எல்லா சேனலும் நீ இருந்திருக்க. இப்ப நானாவது வந்து சின்ன திரைக்கு I'm not that very use to. நான் பெரிய திரை ஓகே, சின்ன திரைக்கு வரும்போது ஓகே, சின்ன திரை எப்படி இருப்பீங்க என்ன இதுன்னு சொல்லலாம். நீ எல்லா சேனல்ஸ்ல ஒரு போடு போட்ட ஆர்டிஸ்ட், உனக்கு எப்படி அப்ரூவல் கிடைக்கல?
அதுதான் என்னன்னு எனக்கும் தெரியல.
இல்ல இந்த அப்ரூவலுக்கு என்ன எதிர்பார்க்கறாங்க?
மேபி என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம்
நான் வந்து இன்னும் உனக்கு தெரியும், நான் கிட்டத்தட்ட ஒரு எண்பது படங்கள் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
ஓகேவா? அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி அ பதிமூணுல ரீ என்ட்ரி வந்தேன். அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ரீ என்ட்ரி வந்தேன்.
ஆமா ஆமா.
வந்தப்ப எனக்கு வந்து சினிமா சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா எனக்கு யாரையும் தெரியல.
ம். தெரியல.
எல்லாருமே புதுசு இல்லையா? அப்ப தெரியல நம்மளுக்கு ஒரு கேப்.
ம்.
ஸோ அப்ப தான் வந்து பாபு அண்ணன், உனக்கு தெரிஞ்சிருக்கும் பாபு அண்ணன். பாபு அண்ணன் வந்து நம்பர் குடுத்து, அப்புறம் நான் நெறைய மேனேஜர கான்டாக்ட் பண்ணும்போது சீரியல் தான் கேட்டாங்க என்ன.
பாபு சனா தெரியும். ஆ தெரியும். ம். ஓகே.
எனக்கு அப்படியே தோணுச்சு, என்ன சீரியலா எப்படி பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணேன்.
ம்.
ஓகே, தேவை பேமெண்ட்டு.
பேமெண்ட்.
ஆமா.
நல்ல கேரக்டர்.
நமக்கு தேவை வேல.
ம்.
நல்ல ஒரு என்ன குடுத்தாலும் நம்ம நடிக்கணும்.
ஓகே.
பிளஸ் பணம். ஏன்னா நான் அவ்ளோ ஒரு ஃபைனான்ஸ் ரொம்ப சிச்சுவேஷன்ல இருந்தேன்.
ம்.
ஸோ நமக்குன்னு இருக்கிறது சினிமா தான். எனக்கு அதுதான் தெரியும்.
ம்.
உனக்கும் அதுதான் தெரியும், எனக்கும் அதுதான் தெரியும்.
ஆமா.
அத நம்ம அதுல ஊறிட்டோம்.
ஆமா.
நமக்கு அதுலேருந்து வெளியில எதுவும் தெரியாது வேற.
தெரியாது. ஆமா.
ஸோ கேட்கும்போது சீரியல் கேட்டாங்க. அப்புறம் சீரியல் ஒண்ணு ஒண்ணா பண்ணிட்டு இருக்கும்போது தான் நாதஸ்வரம் அ கேட்டாங்க திருமுருகன் சார்து.
ஓகே. ம்.
அதுல ஒரு பெரிய நெ நெகட்டிவ் ரோல். பெரிய வில்லி, மெயின் வில்லியாவே நடிச்சேன்.
ஓ! வில்லி. அந்த கதாபாத்திரத்தோட பேர் என்ன?
உண்மைய மல்லிகா.
மல்லிகா. ஓகே.
மல்லிகா அது பெரிய கேரக்டரு.
ஆ.
அ எனக்கு நெகட்டிவ் ரோலே தெரியாது. நான் எப்பயும் சிரிச்சுட்டே இருப்பேன். உனக்கு தான் தெரியும்.
ஆமா.
நான் கேட்டேன் டைரக்டர் சார், சார் எனக்கு எப்படி சார் வில்லி செட் ஆகும் அப்படின்னு. இல்ல மேடம், நீங்க ஒண்ணுமே வேண்டாம். அழகா சாரி சிங்கிள் இதுல ஒரு பட்டு சாரி கட்டிட்டு வாங்க. முந்தானிய புடிச்சிட்டு, டேய் தூக்குடா அது சொல்லுங்கன்னாரு.
பா.
சொன்னேன்.
நைஸ். ஓகே.
ஏன் அப்படி சொல்ல சொன்னாரு, அதே மாதிரி நான் சொன்னேன்.
Okay. நைஸ்.
அப்புறம் தான் அந்த சீரியல் பண்ணோம். அப்புறம் பிரியமானவள், நிறைய சீரியல், முள்ளும் மலரும், அக்னி பறவை, ராஜா மகள், வள்ளி திருமணம், நிறைய சீரியல்.
Down. அது எப்ப பண்ணாலும் பறந்துகிட்டே இருப்பேன், கடக்கவே மாட்டேன் லைன்ல.
ஆமா.
சரி, இது வந்து இப்போ டோட்டலா வந்து நிறைய சீரியல்ஸ் நீ பண்ணிருக்க. அதுல வந்து ஆடியன்ஸ்க்கு உன்கிட்ட பிடிச்ச கேரக்டர் என்ன? என்ன என்ன கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வந்து பிரியமானவள்ல என்னோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அவந்திகா அம்மா.
ஆ.
என்னோட பேர் கூட தெரியாது. அவந்திகா பூமிகாக்கு அம்மா நான் அதுல.
ஓகே.
ஸோ என்னை எங்க பார்த்தாலும் அவந்திகா அம்மா வந்துட்டாங்க, அவந்திகா அம்மா வந்துட்டாங்க. எல்லாரும் அவங்க தான் என் பசங்கன்னு நினைச்சிட்டாங்க.
ரியல் லைஃப்ல. Okay okay okay.
கிட்டத்தட்ட ஒரு அது வந்து விகடன், விகடனோட சீரியல்லு.
ம்.
ஆறு வருஷம் நடித்தேன்.
ஓ.
ஒரு சீரியல்ல ஆறு வருஷம் ட்ராவல் பண்ணோம் நான்.
நைஸ்.
ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம் நாங்கள் அதில்.
நைஸ்.
பப்ளிக்ல ரொம்ப நான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு.
ஓகே.
அவந்திகா அம்மானா அப்படி ஒரு ஃபேமஸ் ஆயிட்டேன். ஸோ அந்த சீரியல் தான் ரொம்ப ஒரு இதாக நடித்தேன் நான்.
பட் இவ்வளோ ரசிச்சு சொல்ற, நாங்களாம் ஒரே குடும்பமா இருந்தோம், குடும்பமா ஒர்க் பண்ணோம், இவ்வளோ சொல்ற, குடும்பத்தினர் உன்னை திரும்பி பாக்குற மாதிரி தெரியலையே.
கண்டிப்பாக இல்லை.
அது ஏன் அந்த மாதிரி? ஏன்னா நீங்க சொல்றீங்க.
ஆனால் நாங்கள் நடித்த எல்லாரையும் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆமா.
ஃபங்க்ஷனில் பார்க்குறேன். அன்னைக்கு கூட ஒரு கடை ஓப்பனிங் போனேன், அங்கேயும் பார்க்குறோம். எல்லா ஃபங்க்ஷன்லையும் என்னோட என்னோட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட்டையும் நான் பார்க்குறேன்.
ம்.
அதான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு வேலை இல்லை, ஏன் வேலை இல்லை, ஏன் வேலை இல்லைன்னா தெரியலையே.
ஆ. இல்ல, பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு எல்லாருக்குமே. Because that's very Not normal. ஏன்னா எல்லா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ சார்மிளா வந்து நடிகர் சங்கத்துல நான் மெம்பர், சின்னத்திரை நடிகர் சங்கத்துல மெம்பர்.
ம் ம் ம்
என்னப்பா பிரயோஜனம்? கார்டு வீட்டுல பீரோல இருக்கு, நானும் மெம்பர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர அவங்களால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
ம் ஓகே ஓகே.
வேலை இல்லை. அதுதான் நிறைய ஆர்டிஸ்ட்.
ஸோ அவங்க வேலைக்கே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது ஒரு இதை மஸ்டா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
இல்ல, மெயினா நான் என்னன்னு சொல்றேன்னா, யாருக்கெல்லாம் வந்து திறமை இருக்கு, அழகா இருக்காங்க, வாய்ப்பு கேட்கறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
ம் ம் கொடுக்கலாம்.
சும்மா வந்து கேரளால இருக்கிறவங்க, கேரளால பாரு நம்மளை கூப்பிட்டு வேலை கொடுக்குறானா?
ம்
கிடையாது. பெங்களூர்ல நம்மளை கூப்பிட்டு வேலை கொடுப்பானா?
இல்லை,
ஹைதராபாத்ல கொடுக்குறானா? அவங்கவுங்க ஊருக்கு அந்தந்த மாநிலத்துல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவன் அவன் வேலை கொடுக்குறான்.
எனக்கு வருது கேரளால because அந்த காலத்து ஒரு இதை வச்சு ஃபேம் வச்சு எனக்கு கூப்பிடுறாங்க.
நீ கேரளாலயே ரொம்ப ஃபேமஸ், எவ்வளோ ஃபேன்ஸ் உனக்கு.
அந்த சி ஜென்ரலி நீ பார்த்தனா எல்லா லாங்குவேஜ்லையும் என்கேஷ் பண்றாங்க. யாரை போட்டா பணம் எடுக்கலாம். இப்ப தமிழ்ல அந்த அளவுக்கு நான் ப்ராப்ளம் கிடையாது.
ஆ
அதனால அங்க வந்து they try to encash me, அவ்வளவுதான். எல்லா எல்லாத்துலயுமே அதை தான் செய்யறாங்க.
உன்னை துபாயிலே கேட்டாங்களே சீஃப் கெஸ்டா, வரமாட்டேன்ட்டியே, உனக்குன்னு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட.
ஆமா
நூத்தி ஐம்பது படம் ஏதோ நீ பண்ணியிருக்க மலையாள படம்னு சொன்னாங்க. எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா.
ஐயோ சார்மிளா வர சொல்லுங்க மேடம் ப்ளீஸ், அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறோம் நாங்க இங்கேன்ட்டு.
ம்
அவ்வளோ மலையாள படம் பண்ணியிருக்கேன் நீ இல்ல?
நான் இல்ல ஆக்சுவலா பண்ணது ஆக்சுவலா சொல்ல போனா முப்பத்தெட்டு படம் தான் ஹீரோயினா பண்ணேன்.
ம்.
எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ், எல்லா படம் சூப்பர் ஹிட் ஆனனால அது ஃபர்ஸ்ட் படமே மோகன்லால் சார் ஹீரோயின், அதனால அந்த மைலேஜ் வந்தது.
ஆ அதான். ஆ அதான். ம். பெரிய பெரிய
எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கு, நீ வரும்போது, நீ ஹீரோயினா வரும்போது என்ன வயசு உனக்கு? ரொம்ப குட்டி, பதினெட்டா?
இருக்கும், எனக்கு பதினெட்டு வயசு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
பட் மூஞ்சி இப்ப ரொம்ப இன்னசென்ட், இப்படி இப்படி இருப்ப நீ
ரொம்ப சின்ன பொண்ணு இல்லை நான்.
ரொம்ப.
நடிகன் பண்ணும்போது பதினேழு வயசு எனக்கு.
இல்ல அதுக்கு முன்னாடி நீ ஹீரோயினா பண்ணிருக்க.
இல்ல, நடிகனுக்கு அடுத்த படம் ஹீரோயின் நான். என்னாசை தங்கச்சி படம் வந்து நடிகனுக்கு அடுத்தது நான் ஹீரோயினா பண்ணேன் அந்த படம்.
ஆமா, பட் அதுக்கு முன்னாடி மலையாளம் வேற எதுலயோ நீ ஹீரோயினா, மலையாளம் ஹீரோயினா குட்டி பொண்ணப்பா.
மலையாள படத்துல பண்ணேன். ஆமா, அது மலையாளத்துல ஹீரோயினா பண்ணேன். பதினாறு வயசு நினைக்கிறேன் எனக்கு, பதினாறு பதினஞ்சு வயசு.
அதுதான் சொல்றேன். அப்போ ஆனந்த்ல ஹீரோ, ஆனந்த் ஹீரோ திருடா.
ரொம்ப ஆமா, ஆனந்த் ஹீரோ, நான் ஹீரோயின், சின்னதா வெட வெடன்னு குட்டி பொண்ணு.
அது அதுல கிளாமர்லாம் பண்ணிருப்பீங்க, அந்த பீச் சீனு பீச் சாங் அதெல்லாம் பண்ணிருப்பீங்க.
பை ஆமா, குட்டி ட்ராயர் போட்டுட்டு டி ஷர்ட்டு ஸ்விம்மிங் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக நடிச்சிருப்பேன் அதெல்லாம்.
ஆ ஸ்விம்மிங் ட்ரெஸ்ல போட்டு என்ன குழந்தைங்க மாட்டி விட்டுட்டு மாதிரி இருந்துச்சு. அதுல என்ன
ஆமா, என்ன தெரியும்ல நம்மளுக்கு, ஒண்ணுமே தெரியாது.
ஏதோ
டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை செய்வோம், அவ்வளவுதான்.
ஸ்கூல் பசங்க பிக்னிக் போய் ஏதோ போட்ட மாதிரி இருந்துச்சு ட்ரெஸ் தவிர அதுல ஏதோ கிளாமரோ கீமரோ நான் பார்க்கல.
ஆமா,
பட் நடிகன்ல வந்து நல்ல ஒரு ரெகக்னிஷன் உங்களுக்கு அந்த கேரக்டர் இல்லையா?
செம்ம கேரக்டர். ஆமா.
அது அதுவும் குஷ்புக்கும் ரவுண்ட் ஃபேஸ், அவங்க வந்து புதுசு தான் அந்த டைம்.
ம்.
நீயும் வந்து அதுக்கு தங்கச்சி கரெக்டா இருந்தீங்க ரெண்டு பேரும், அக்கா தங்கச்சி.
ஆமா, கரெக்டா இருக்கும்.
குஷ்புக்கும் உனக்கும் அழகா செட் ஆச்சு, குஷ்புக்கும் உனக்கும்.
இல்ல, சத்யராஜ் சாரே கேட்டாரு, எங்க சார் புடிச்சிங்க, ரெண்டு பேரும் ஒரே ஃபேஸா இருக்கு.
ஆ ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு.
இல் அப்ப என்னன்னா பத்தொன்பது பேர் போயிருக்கோம் ஆடிஷனுக்கு, பத்தொன்பது கேர்ள்ஸ் நின்றுட்டு இருந்தோம்.
ம் ம்
அதுல என்ன செலக்ட் பண்ணாரு வாசு சார்.
வாவ்.
அப்படி பார்த்தாரு, அந்த பொண்ணை கூப்பிடுங்க, வாமா அப்படி, ஆ இந்த பொண்ணை ஓகே பண்ணுங்கன்ட்டாரு.
ம்.
டைலாக்லாம் பேசுவேல்லம்மா, தமிழ் தெரியும்ல?
ம்.
ஆ தெரியும் சார், அவ்வளோதான். உடனே இப்பெல்லாம் இந்த ஆடிஷன்னா நடிச்சு காமிக்கிறதுலாம் சொல்றாங்கல்ல, அப்பெல்லாம் அதெல்லாம் இல்லையே.
ம். ஆமா, அப்பா பார்த்தாலே அவ்வளவுதான் கேட்பாங்க.
நம்ம ஃபோட்டோ காமிப்போம், டைலாக் பேசுவியான்னு மட்டும் தான் கேட்பாங்க. ஏன்னா நடிக்க வச்சிருவாங்க டைரக்டர். அப்போல்லாம் வந்து ஆ பாரதிராஜா சார்லாம் எவ்வளோ பேரை நடிக்க வச்சுட்டாரு.
அந்த கெத்து இருந்தது, அந்த கெத்து இல்ல, அவங்க கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமா இருந்துச்சு அப்போ.
ம்
ஆனா நல்லா சூட் ஆச்சு அந்த அக்கா தங்கச்சின்ற அந்த கியூட்னஸ் இருந்துச்சு.
ம் கரெக்டா இருந்துச்சு.
அண்ட் மனோரமா ஆச்சிக்கும் அதுல வித்தியாசமான கேரக்டர். சத்யராஜ் பின்னாடி ஒரு சுத்திக்கிட்டு சத்யராஜே லவ் பண்ணுவாங்க.
சத்யராஜியே லவ் பண்ணுவாங்க.
அதுல பாட்டு கூட ஒரு ஒரு கிழவி வந்தாங்க போற எப்படி இருந்துச்சுப்பா? ஏன்னா வந்து மனோரமா ஆச்சி வந்து ஒரு சீனியர் காமெடியன். அப்படி இருக்கும் போது நீங்க காமெடி பண்ணிருக்கீங்க படத்துல, அதுவும் நீங்க ஹீரோயினா இருந்து ஸ்டார்டிங் பீரியட்.
ஆமா.
காமெடின்றது வந்து அந்த மினிட்ஸ் வேணும், அந்த டைமிங். அந்த டைமிங்ல நீங்க குஷ்புவும் வந்து she's new to Tamil. அப்படி இருக்கும் எப்படி மேனேஜ் பண்ணீங்க மனோரமா ஆச்சி ஈக்குவலா?
இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்போ. மனோரமா ஆண்டியே ஃபஸ்ட்டு நாள் பார்க்குறேன் கொடைக்கானலில். பார்த்த உடனே பயம் வந்துடுச்சு, கை கால்லாம் நடுங்கிடுச்சு. எவ்வளோ படம் பண்ணவங்கல்ல. நான் கொஞ்சம் கிட்ட போயிட்டு வணக்கம்மா அப்படின்னுவேன், குட் மார்னிங் மேடம் அப்படின்னுவேன், அப்படின்லாம் பேசினேன். அப்புறம் ஒரு நாள் தெரியாமல் ஆண்டின்ட்டேன், குட் மார்னிங் ஆண்டின்னேன்.
ஐயோ.
உடனே அவங்க கோச்சிக்கிட்டாங்க. ரெண்டு நாள் என்கிட்ட பேசவே இல்லை.
ம். ஓ
ஆண்டி மாதிரியா இருக்க அப்படின்ட்டாங்க. ஐயோ சாரி மேம், அதுல இருந்து குட் மார்னிங் மேம் அப்படின்றது.
சாரி.
நிறைய விஷயம் அதுக்கப்புறம் நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
நமக்கு என்ன தெரியும் அந்த வயசுல, ஒண்ணுமே தெரியாதுல்ல.
ஒண்ணும் தெரியாது.
கேமரா எங்க இருக்கோ நான் கேமரா பார்த்துக்கிட்டே ஒரு ஒரு வாட்டி போவேன்.
ம்.
ஏய் என்னது இது, கேமரா எங்க, கேமரா பார்க்க கூடாது, என்கிட்ட தானே பேசுறேன், என்ன பார்த்துக்கிட்டே வா அப்படின்வாங்க.
ஆ, நிறைய விஷயங்கள்.
நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. குஷ்போக்காவும் எனக்கு அப்போ அவங்களுக்கு தமிழே தெரியாது, அவங்களுக்கு ஃபுல்லாக இங்கிலீஷ் தான், தமிழ் ஒன்று கூட தெரியாது.
ஆமா, தெரியாது.
அப்பயும் கூப்பிட்டு அது அரைகுறை தமிழ்லேயே எனக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஓ.
மேக்கப் போட்டு விட்டுருவாங்க.
ம்.
எனக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
குஷ்புவா என்னெல்லாம்?
Eye shadow, lipstick, wig, clips, lipstick எல்லாம் வந்து பாட்டிலில் இருக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து பாம்பேல வாங்குறாங்களாம்.
ம். ஓ.
பாட்டிலில் ஒரு ப்ரஷ் போட்டு லிப்ஸ்டிக் போடுறது, ஆ அதெல்லாம் கொடுப்பாங்க எனக்கு.
ஆமா, அது இப்ப வந்துருச்சுங்க. அந்த நீட்டமா ஒரு ஆ.
க்ரீமு, நிறைய க்ரீமு, இயரிங்கு நிறைய கொடுத்துருக்காங்க எனக்கு அப்போல்லாம். ஒன்றுமே இல்லை என்கிட்ட அப்போல்லாம்.
ம்.
மேக்கப் திங்ஸ் எல்லாம் மேக்கப் மேன் தான் போடுவார்.
இல்ல, அதாவது சொந்த தங்கச்சியா அடாப்ட் பண்ணிருக்காங்க, அந்த படத்துக்கு அப்படி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி
ஆ.
அந்த மாதிரி என்கிட்ட பேசுவாங்க. அப்புறம் தமிழ் ஏதாவது வார்த்தைகள் தவறாக இருந்தால் என்கிட்ட கேட்பாங்க, இது கரெக்டா தப்பாக பேசிட்டேனா அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை கரெக்டா மேம் அப்படின்னுவேன்.
ம்.
ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு டூர் மாதிரி இருந்தது, ஃபேமிலி டூர் மாதிரி இருந்துச்சு.
ஃபேமிலி ட்ரிப் மாதிரி.
நாங்கள் ஒரு முப்பது நாள் இருந்தோம் கொடைக்கானல்ல.
Kodaikanal nice place.
செம்ம ஜாலியாக நாங்கள் லேக்ல எல்லாம் சுற்றி இருக்கோம்.
ஆ.
அஞ்சு மணிக்கு மேலே. அவங்கள யாருக்கும் தெரியாது அப்போ. அது ரெண்டாவது படம் இல்லை, அவங்கள யாருக்கும் தெரியாது.
Khushbu. ஆ, ஆமா ஆமா.
அவங்க நானெல்லாம் போயிட்டு லேக்ல சுற்றிட்டு அந்த என்னென்ன விற்கிதோ எல்லாம் வாங்கி தின்னுட்டு நாங்கள் லேட்டாக ஏழு எட்டு மணிக்கு வருவோம்.
ம். தின்னுட்டு. That's nice.
ஒரு ஜாலியாக இருந்துச்சு, ஒரு டூர் மாதிரி இருந்துச்சு.
ஒரு டூர் மாதிரி இருந்துச்சு. அது சத்யராஜ் சார் எப்படி? அவர் அவருடைய அவரை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப நல்ல மனிதர், தங்கமான ஒரு மனிதர்.
அப்படியா?
கொரோனா டைம்ல வந்து எனக்கு ஒருத்தவங்க மூலியமா நம்பர் கிடைச்சிச்சு. நான் ஒரு ஹாய் போட்டேன் வாட்ஸ்அப்பில்.
ம்.
யாருன்னு கேட்டிருந்தாரு. ஹூஸ் this அப்படின்னாரு. இந்த மாதிரி Balambika நடிகன்ல உங்களோட ஹாய் பாலா எப்படி?
ம். ம்.
ஏன்னா நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் அவரோட.
ஓகே.
நடிகன்ல குஷ்பு தங்கச்சி, திருமதி பழனிசாமியில சத்யராஜுக்கு தங்கச்சி.
ம். ஓ! Okay, okay. ஆமா, ஆமா, ஆமா.
அவன் ah Sathyaraj sir தங்கச்சி.
I forgot that character.
ஸோ ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். சார் கே நல்லா Balambika சார் எப்படி இருக்கீங்கன்னா, நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னாரு. இல்லை சார் ரொம்ப டைட் பொசிஷனில் இருக்கேன், கொஞ்சம் ரொம்ப ஃபைனான்ஸு ப்ராப்ளத்தில் இருக்கேன்னு.
ம்.
வா அப்படின்னு சொல்லி அட்ரஸ்ஸு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்தாரு.
ம்.
போனால் அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் வேலைக்காரங்க உட்கார வச்சு காஃபிலாம் கொடுத்து இருங்க சார் வருவாருன்னு சொன்னோன்னே அப்புறம் வந்து ஒரு கையோடு வரும்போதே ஒரு செக் எடுத்துகிட்டு வந்தார்.
ஆ. வாவ்! வாவ்! நைஸ்.
செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்து ஏதாவது படம் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னேன். பாலா தமிழ் படத்தை விட தெலுங்கு படத்துக்கு வேணால் நான் ரெஃபர் ரெஃபர் பண்ணால் கேட்பாங்க, இங்கே யாரும் ஹீரோயினா அந்த டைம்ல ஹீரோவா பண்ண டைம்ல கேட்டாங்க, இப்போ யாரு கேட்பாங்க?
கேட்க மாட் கேட்பாங்க. ஓகே.
சார் நான் தெலுங்கு படம் எனக்கு வருது, நான் ஏதாவது சொல்கிறேன், எனக்கு ஒரு நல்ல ரெண்டு ஃபோட்டோஸ் அனுப்புன்னு சொன்னார்.
ம்.
உண்மையிலேயே அதை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு யார் செய்வா?
இல்ல இது புது மாரி இருக்குன்னா நெறைய பேர் வந்து சத்யராஜ் சார் பத்தி தெரியாது. இப்ப நான் வந்து நடிக்க பயந்த ஒரு ஹீரோ அவரு.
ஆ அப்படியா?
உண்மையிலேயே. நான் மோகன்லால் சார், மம்முட்டி எல்லாரோடையும் ப- சத்யராஜ் சார்னா எனக்கு கை கால்லாம் சில்லுன்னு ஆகும். அது என்னமோ அந்த காலத்துல ஒரு மாதிரியான வில்லனா நடிப்பாரு. அதுவே எனக்கு அதுவே எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
அதனால
அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் ஒரு மாதிரியான வில்லனு. அவர் முக்கால்வாசி ரேப் சீன்லாம் நடிக்கிற இவர் ஒருத்தர் தான்.
ஆமா.
நமக்கு பார்த்தா ஒரு பயம், இவர் என்ன மாதிரி கேரக்டர் நமக்கு தெரியாது.
இல்ல ரொம்ப ரொம்ப நல்லவர்.
அவரை பத்தி இவ்வளவு ஹெல்ப்ஃபுல் டெண்டன்சின்னு நீ சொல்லித்தான் தெரியுது. விஜயகாந்த் சாரோட ஒர்க் பண்ணிருக்கேல்ல நீ?
ஆமா, பாட்டுக்கு ஒரு தலைவன்ல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
பாட்டுக்கு ஒரு தலை, அதுல என்ன கேரக்டர் பண்ண?
அதாவது நான் என்னன்னா எனக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அப்போ வந்து இது யாருக்கு தெரியும் தெரியல எனக்கு.
ம்.
விஜயகாந்த் சாரோட ஆஃபீஸ் வந்து பாண்டி பஜார்ல.
ஓகே.
அப்போ பாண்டி பஜார்ல அவரோட ஆஃபீஸ்.
ம்.
டெய்லி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இலை போட்டு சாப்பாடு ஃபுல்லாக நான்வெஜ் தான்.
ம். ம். ம்.
சிக்கன், மட்டன், மீன், எறா எல்லாமே இருக்கும்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன்னா, நானும் அப்பாவும் அப்போ ஒரு ஒரு கம்பெனிக்காக சான்ஸ் கேட்க போவோம் இல்லையா?
ம். ம்.
சின்ன பொண்ணு இது எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ ஒரு பத்தை எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் ஏறி போயிட்டு ஒரு ஒரு கம்பெனிக்காக சான்ஸ் கேட்டுட்டு அப்போ வருவோம். அப்போ நேராக பாண்டிய பஜாரில் இறங்கிட்டு அவர் ஆஃபீஸில் தான் போய் சாப்பிடுவோம்.
ஓ,
யார் போனாலும் சாப்பாடு, யாருன்னெல்லாம் கேட்கவும் மாட்டாங்க.
so nice, நைஸ்,
ஆமாம், நான் நிறைய நாள் சாப்பிட்ருக்கேன் அந்த ஆஃபீஸில். அதுவும் நல்ல நான்வெஜ் வேறையா, நல்ல ஒரு கட்டு கட்டிட்டு சாப்பாடு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம்.
nice.
அப்போ நான் வந்து இந்த சமையல் பண்ணுறவரை கேட்டேன், சார் நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கேன், இவ்வளோ நாளாக வரேன், விஜயகாந்த் சார் இந்த பக்கமே காணுமேன்னு.
ம். ம்.
திடீர்னு தாம்மா வருவார் என்னைக்காவதுன்னாரு.
ம்.
ஆனால் அதே மாதிரி ஒரு நாள் அவரை பார்த்தேன். நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், அவர் வந்தார்.
Okay, that was luck. ஆ.
உள்ளதாம்மா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ம்.
சமையல்கார் அவர் எங்கள் ஊருக்காரு, காரைக்குடி.
ம். காரைக்குடி. ஆ.
ஆமாம், நாங்கள் காரைக்குடி தான்.
காரைக்குடி.
அவர் எங்கள் ஊர், எங்கள் சொந்த எங்கள் ஊருக்கார பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஓகே.
அப்போது கேட்டார், என்னென்ன நடிச்சு? இந்த மாதிரி ஒரு ஒரு படம் நடிக்கிறேன் சார், உங்கள் படத்தில் ஏதாவது வாய்ப்பு சொல்லுங்கள் சார், நான் நல்லா நடிப்பேன் சார்.
ஆ, ஆ.
நம்ம தமிழ் பொண்ணு மாதிரியே இல்லையே, இன்னும் கலர் நான் அப்போ.
ஆமாமா, நான் பார்த்திருக்கேன் உன்ன.
இது ஒன்றுமே இல்லைல்ல, ரொம்ப கலரு.
பயங்கரமா இருக்கு.
அதனால அவர் என்ன நினைச்சாரு, ஏதோ ஒரு நார்த் இந்தியன் தெலுங்கு மலையாளியா இருக்கும். நான் சொன்னேன், தமிழ் தான் சார் அப்படின்னோடனே பாட்டுக்கு ஒரு தலைவன்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. என்னை கூப்பிட்டு சொல்ல சொல்லி அதில் ஒரே ஒரு சீன் பேர் போட்ட முடிஞ்சோடனே நான் தான் வருவேன்.
ம். ம். ஓ!
என்ட்ரானோடனே துரத்துவானுங்க, அவர் வந்து என்னை காப்பாற்றுவார்.
ஓகே.
அடுத்த படம் வந்து ஒரு படத்துக்கு அவர் சிஸ்டருக்கு என்னை கேட்டார்.
ம்.
அப்போதான் நான் தெலுங்கு படம் ஹைதராபாத்ல இருக்கேன்.
ஓகே.
ஏ மேனேஜர் இரு அப்போ வந்து எங்கள் லேண்ட்லைனு ஏதோ எனக்கு எனக்கு அவ்வளோ திடீர் திட்டினார்.
ஓகே.
ஏம்மா அப்படி கேட்ட வாய்ப்பு சாருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, இப்போ இல்லைன்றீங்களே நீங்கள்.
ஆ.
சார் தெரியாது சார், நாங்கள் இங்கே வந்துட்டேன் சார். தெலுங்கு படம், தெலுங்கு படத்தில் நல்ல பேமெண்ட் இதை விட ஜாஸ்தி இல்லை.
ம். மட்டும் இல்ல, அந்த விஜயசாந்தி யாரோ நடிச்ச படம் தானே?
விஜயசாந்தி படம் மொண்டி மொகுடு பெங்கி பள்ளம், ஒய் நாகேஸ்வர ராவ் டைரக்ஷனில் தெலுங்கு படம் பண்ணேன்.
விஜயசாந்தி படம். ஆ. ஆ. ஓகே.
விஜயசாந்தி, சுமன், நான் வந்து செகண்ட் ஹீரோயினாக பண்ணேன்.
சுமன். ஆமா.
நானும் பேர் ராகவா ராகவான்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்கள் ஒரு பேரு. எங்கள் கல்யாணத்தை எங்கள் எங்களை சேர்த்து வைக்கிறது அவங்களோட இதாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு த்ரூ அவுட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருப்பேன் அந்த படம்.
ஓகே. த்ரூ எண்ட் வரைக்கும்.
ரொம்ப நல்ல கேரக்டர். ஸோ நான் ஃப்ளைட்டில் ஏறினதே அந்த படத்தில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஹைதராபாடு.
ஓ! நைஸ்.
ஸோ அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அதான் சொன்னேன், சார் தெலுங்கு படம் வாய்ப்பு வந்த உடனே வந்துட்டேன் சார், சாரி சார் அப்படின்னு.
அவரு புரிஞ்சிருப்பாரு.
ம்
ஏன்னா அவரு he knows. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க பஸ் ஏறி அவ்வளவு எல்லாம் சுத்தி கித்தி அப்பாவும் சொல்லி பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை வந்து சந்தோஷம் தான் பத்திருப்பாரு தவிர உள்ள இருக்கவங்க தான் வேற மாதிரி குத்துவாங்க.
ஆ ஆமாம். ஆனால் ஆனால் அவர் சொல்லுவார், நீ எப்போ வேணாலும் சாப்பிட வரணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வாய்ப்பு வருது வரல, நான் எப்பவும் உங்களுக்கு கூப்பிடுவேன், ஏதாவது சொல்கிறேன், ஃபேமிலியோடு வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு வாரு.
ம்.
ஏன் வந்தீங்கன்னு கூட கேட்கல, எப்பயுமே இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போமா அப்படின்னு சுட சுட சோறு, மீன் குழம்பு என்னென்னமோ இருக்கும்.
சோ கேக்கல. ம். ஏ பசிக்குதுப்பா எனக்கு.
இதுக்காகவே எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அப்பா கிட்ட வாப்பா போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
லஞ்ச் டைம்ல பசி வர வைக்கிறேன் நீ இப்படி எல்லாம் சொல்லி.
ஆனால் உண்மையிலே எனக்கு சில நேரம் வந்து சிரிக்கிறோம், பட் அவர் இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருப்பேன் நான்லாம், இன்னும் ஹாப்பியா இருந்திருப்பேன்.
ம். கண்டிப்பா. நிறைய நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் நல்லா இருந்திருப்பாங்க உலகத்துல. அவர் வந்து அவரை பாராட்டுறது ஆளே கிடையாது.
இன்னொரு விஷயம் ஒன்று தெரியுமா உனக்கு? காவேரி ஸ்ட்ரீட்ல, சாலிகிராமம் காவேரி ஸ்ட்ரீட்ல அவர் ஒரு கிளினிக் வச்சிருந்தாரு.
ம்.
ஃப்ரீ, யார் வேணாலும் வந்து செக்கப் பண்ணிக்கலாம்.
ஓ.
அங்கே ஒரு டாக்டர் எப்பயுமே இருப்பார். காலையில வந்துருவார் ஏழு மணிக்கு, நைட் ஏழு மணிக்கு தான் போவார். ஒரு டாக்டர் இருப்பார்.
ஓகே.
அந்த சின்ன கிளினிக் தான். என்னோட எங்கள் வீட்டில் வேலை பார்த்தவங்க எவ்வளோ பேர், யார் வேணாலும் போகலாம்.
ம்.
Free medicine, free checkup.
ஃப்ரீயா ஒரு கிளினிக் யார் வைக்க முடியும் இது வரைக்கும்? எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கிளினிக் கூட வச்சதில்ல.
யாருமே வச்சதில்லை.
அது இது வரைக்கும் யாருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல.
ம்.
சாலி கிராமத்துல ரொம்ப வருஷமா அவர் வச்சிருந்தாரு ஒரு ஃப்ரீ கிளினிக். நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட்டு, நிறைய பேருக்கு மெடிசனு.
அப்படியா? ஆஹா.
அவர் வந்து கல்யாணத்துக்குலாம் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணதை நான் என் கண்ணாலே பார்த்துருக்கேன்.
புரியுது.
தாலி இந்த இதெல்லாம் சீர்வரிசெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு.
ம். அது ஏன் தமிழ் பொண்ணா இங்க ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
தமிழ் நல்லா பேசுகிறோம்ல.
இருக்கலாம்.
அது வாசு சார்லாம் என்ன அதானே கேட்பாரு. காலையில் போய் குட் மார்னிங் சொன்னோன்னே, நான் உன்னை குட் மார்னிங் கேட்டேனா? ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு படத்துல தான் ஷக்கீலா என்னோட ஒர்க் பண்ணாங்க.
என்ன படம் அது?
சீல் வச்சு வீடெல்லாம் இல்லாமல் நடு ரோட்டில் நின்று ரெண்டே ரெண்டு பசங்க.
That's nice.
அவங்க மட்டும் இல்லைன்னா நான் என்னைக்கோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவேன். ஏன்னா என்னோட சுச்சுவேஷனை நினைப்பேன். தம்பிக்கு ஒரு பாட்டு படத்தில் ஹீரோயின் சில்க் சுமிதா கூட இருப்பாங்க.
ம் ம் ம்.
அவங்களோட நடிச்சதுல ஒரு கிஃப்ட். நான் அவங்களையே பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஸ்ட்ரக்சர் அந்த.
<laughs>